சத்தியமூர்த்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தான் உங்களை வேலை கெடுக்கலையா கேள்வி கேட்கறது எங்கள்ட ரைட்ஸ். ஆனால் வாடா போடா அடிப்பேன் கொள்வேன் எல்லாம் கதைக்கக்கூடாது. ஆனால் 17ஆம் தேதி நான் பார்லிமெண்ட் போகக்கூடாதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணினோம். இதைகளும் சொல்றாங்களோ எனக்கு தெரியாது. நீங்கள் அமைதியா இருங்கோ. பாராளுமன்ற காய்ச்சா பிறகு உடனடி தீர்வும் பெற்றுத் தரப்படும். எந்த உயிர் இருக்கும் வரைக்கும் எனக்கு கீழே இருக்கிறார்கள் ஒரு நாளுமே நான் துரோகம் செய்ய மாட்டேன். அது பாராளுமன்றத்துக்கு இவ்வளவு பெருந்தொகையான ஒரு முறைப்பாடுகள் போய்க்கு இல்லையம்மா, பாராளுமன்றம் எடுத்துத்தான் ஆகும். சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து இடமாற்றப்படுவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
கூப்பிட்டு கேளண்டா.
என்னண்டாமா
லெட்டர் அங்க லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அவை லெட்டர் எழுதி கொடுத்தவை சத்தியமூர்த்தி சாருக்கு அப்படி தாங்கள் ஒன்றரை அவை இதுல நிக்கணும் வந்து நிக்கணும் இதுக்கு.
அவையிலும் வந்திருக்கணும் எங்களோட.
என்னண்டாமா இதுல எங்கண்ட லேபலோன்ற தமிழ் ப்ளீஸ், தொழிலாளர் சட்டத்தின்படி ஒரு ஆளை வேலை கெடுக்கிறேன்னு சொன்னா ஒஃபீஸ் அண்ட் இது ஆக்ட் இது லோ அவா தான் சொல்லுவா.
ஆ
அந்த ஆக்டின் படி கூட 3 மாதத்துக்கு மேலே ஒரு ஆளை வேலைக்கு வச்சிருக்கலாம். வச்சிருக்கேன்னா சம்பளம் கொடுக்கணும், இபிஎஃப் இடிஎஃப் கொடுக்கணும். அது வேற 6 மாதம் 9 மாதம் விரும்பி தான் கடிதம் கேட்டெல்லாம் செல்லுபடி ஆகுது.
ம்
நீங்க வேலைக்கு அதுக்குன்ற சத்தியமூர்த்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தான் உங்களை வேலைக்கு எடுக்கலையா, தான் லண்டனுக்கு போன நேரம் அங்கே இருந்த டிப்யூட்டி டைரக்டர் தான் வேலைக்கு எடுத்துக்கிறார்.
ம் ஆ
அப்போ அவரை கேளுங்கொண்டு போர்டை பாஸ் பண்றார். இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்து கொண்டு எனக்கு கீழே உள்ளால் தான் செய்தான்னு சொல்லலாம்.
ஆ
அதுக்குரிய முழு பொறுப்பு நான் தான். என்னடாப்போ ஒரு விஷயத்தை விளங்கிக்கொள்ளுங்க, திருப்பி போய் நீங்கள் அங்கே வேலை இல்லை, நல்ல விஷயம் இல்லை இல்லை போகிறோன்னா போய் வேலைங்கோ.
நாங்க போயில போயில.
ஆனால் 17ஆம் தேதி நான் பார்லிமெண்ட் போகக்கூடாதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணினோம். இடைகளை சொல்கிறாங்களோ எனக்கு தெரியாது.
ஆ ஐயோ.
ஆனால் 17ஆம் தேதி காலமே மக்கள்கிட்ட பிரச்சனை சொல்லி உங்களுடைய வேலை இல்லை பட்ட ரெண்டு விஷயம் விடிய 10 மினிட்ஸ் டைம் எடுத்து நான் கதைப்பேன். கதைச்சா பிறகு அதுக்குரிய இன்கொயரி ஃபோன் பண்ணப்படும். இன்கொயரி ஃபோன் பண்ணப்பட அங்கே வைத்திய சத்தியமூர்த்தி தொடர்ந்தும் உங்களை அச்சுறுத்துவார் அடிப்படையில் அவர் அங்கிருந்து விட்ரோ பண்ணப்படுவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுதான் சாதாரணமான இன்கொயரின்னு இது. அது கூட இப்போ எங்களோட கௌரவ அமைச்சர் சொல்லிக்கார், அது பார்லிமெண்ட்டை போட்டு போகிறபடியாக இந்த டிசிசி மீட்டிங்கை கதைக்க வேணாம். இப்போ எனக்கு வைத்திய சத்தியமூர்த்தியோட தனிப்பட்ட கோபங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு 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 ஆள் இப்போ நான் கூட ஒரு ஆளுக்கு வேலை கொடுக்கல, நான் மினிமம் ஒரு 1 லட்சம் ரூபாய் வேலை கொடுப்பேன். இல்லை நான் கொடுக்க மாட்டேன். அது என்னுடைய பாலிசி. இப்போ இருக்கிற நிலைமையில ஒரு 30,000 ரூபா 40,000 சம்பளத்தோட வாழையில ராசா. அதாவது ஃபுட் சீட்டில் போயிட்டு 3 நாளைக்கு சாமான் பண்ணால் 10,000 ரூபா போகணும். ஒரு காப்பிக்கு வந்து 1,100 1,400 ரூபா. அப்போ ஒரு காப்பிக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் பெட்டி ஒரு 20 கிலோ அரிசி அப்படிலாம் பார்த்தாலே 50,000 ரூபா வரும். எத்தனை பிள்ளைகள் இருக்கும், ஸ்கூலுக்கு அனுப்பணும். அப்போ ஒரு மனச்சாட்சி இல்லாமல் தான் ஒரு கூட வேலை வச்சிருக்கார். ஆனால் நான் சுகாதார அமைச்சரோட கதைச்சிருக்கிறேன். எந்த உத்தரவாதத்தையும் நம்ப வேண்டாம். அந்த முதல் வந்து 7 மணிக்கு முன்ன சைன் வச்சாங்களுக்கு எல்லாம் வேலை, ரெட் பேர் போட்டாங்களுக்கு எல்லாம் வேலை வந்து சேட்டை எல்லாம் சரி.
ஓ எங்களுக்கு எல்லாம் இல்லையா அங்க வாசல் படியை மிதிக்க வேண்டாம் டாக்டர்.
ஓ இல்லை யார் சொன்னது?
எங்களை அவைதான் ஓசியராக்கள் எங்களை அந்த பக்கமே வர வேண்டாம்.
ரைட், அவர் சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி எனக்கு தாங்கோ. அதை சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி தாங்கோ. ஏனென்றால் அவர்களுடைய பேரையும் போட்டு தான் நான்
கடிதத்தில் எழுதி நான் கொடுத்திருக்கிறேன்.
கழுத்தளி தந்தனா.
அவரோட பேர் எழுதியிருக்கிறீங்களா?
ஓ பேர் எழுதி
ஓ எழுதி.
ரைட். ஓ அப்ப சத்தியமூர்த்தி ஐயாவுக்கு மட்டும் இல்லை, அவரோட சேர்ந்து இயங்குகின்ற ஓசிஆருக்கு எதிராகவும் பாராளுமன்றத்தில் நான் அந்த பிரேரணையை கொண்டு வருவேன்.
ஓசியராக்களோ.
கொண்டு வந்தால் அவர் முழு பேரும் பாராளுமன்றத்துக்கு வந்து பதில் சொல்ல வேணும். ஒன்று சொல்றேன் விளங்கிக் கொள்ளுங்க. பாராளுமன்றத்தில் யாராவது பொய் சாட்சி சொன்னா சுப்ரீம் கோர்ட்டை அவமதித்ததை விட கூடுபட்ட ஒரு அவமானம்.
ஓ
செக்ஷன் கணக்க போடப்படும். அதனால நான் நினைக்கல இனி இந்த ஓசியர் மாதிரெல்லாம் பாராளுமன்றத்தில் ஏறி போய் சொல்லிவிட மாட்டேன். நான் இல்லையென்றால் நீங்கள் எத்தனையோ பேர் சாட்சி சொல்லிக்கல, உங்களுக்கு பாராளுமன்றத்துக்குரிய வந்து சாட்சி சொல்ற சகல செலவுகளும் பாராளுமன்றமே தரும்.
ஓ நாங்க வருவோம்.
சரிதானே? ஓ இல்லை இல்லை, அது நான் எடுத்து தரலாம், பாராளுமன்றமே தரும். நான் அந்த நிலையியல் கட்டுற ஸ்டாண்டிங் ஆர்டர்னு சொல்றேன், நிலையை கட்டுற பார்த்தேன் நான். அதுல உங்களை சாட்சியை கூப்பிடேக்க இப்போ இவ்வளோ பேர் கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருப்பீங்களோ, இவ்வளோ பேரையும் வந்து பாராளுமன்றம் வர சொல்லுதாண்டா, உங்களோட கதைக்கிறது கமிட்டிக்கு வர சொல்லுதாண்டா, நீங்க பார காசு போற காசு சாப்பிட்றது பாராளுமன்றம் எல்லாமே உங்களுக்கு அரசாங்கம் தரும். அப்படியான நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும், ஒரு விஷயத்தை போராடி தான் வெல்லலாம். 19 நாள் ஜெயிலில் இருக்கைக்குள்ள நான் விட்டு கொடுக்கல. எத்தனையோ பேர் சொன்னவன் இப்படியே வெளிநாட்டு போடு காசு கிடக்குன்னு தானே உனக்கு 20 லட்சம் 20 கோடி தருவான்னு நான் போயில்லை. ஏனென்றால் நான் போயிட்டேன் என்றால் நாளைக்கு இந்த வீடியோ பார்க்குற ஒரு குழந்தை பிள்ளைங்க யோசிக்கும், அடுத்து நான் டாக்டர் மாதிரி நின்று அடி விழுமுண்டு. அதால தான் இன்றைக்கு நான் நிற்கிறேன். நீங்கள் ஒன்றுமே பயப்பட வேண்டாம். ஒரு கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நீங்கள் சின்ன பிள்ளைகள். மற்றது அந்த இதையும் கேட்டு நான், அதாவது வந்து ஏற்கனவே நீங்கள் வேலை செய்தீங்கள் தானே அம்மா, அப்போ உங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை அடிப்படையில் தரலாமான்னு கேட்டுனா அது சம்மந்தமாக பரிசீலிக்கிறான்னு சுகாதார அமைச்சிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஓ
நீங்கள் ஏற்கனவே வேலை தாக்கல் தானே, அப்படி அன்றைக்கு இல்லை, அந்த கொஞ்சம் பேர் போய் வேலை செய்யணும் தானே. அப்போ மேபி அவை உங்களோட அவை நீங்கள் கோவிக்க கூடாது, அவைக்கு சில நேரத்தில் காசு தேவை இருக்கலாம்.
ஓ ஓ
அப்போ எல்லாருமே நான் கோவிக்க கூடாது. அவைக்கு தற்சமயம் இப்போ ஒரு 10,000 ரூபா கொடுக்கலாம் சில நேரங்கள்ல, அந்த காசுக்காண்டி அவ வேலைக்கு போகலாம். அதால நீங்களும் அவ கூப்பிட்டா போங்கோ, பேசினா ரெக்கார்ட் பண்ணுங்கோ, ஃபோன் ரெக்கார்ட் பண்ணுறது உங்களுக்கு அடிச்சா கொண்டா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கோ, அதையும் ரெக்கார்ட் பண்ணுங்கோ. எந்த அதிகாரியும் தனக்கு கீழே வேலையிற அதிகாரியை வெறுட்டவோ அடிக்கவோ ஒன்றுமே செய்யலாது. இவன் கோலில் கூட இது செய்யலாது. நான் சாவகச்சேரியில் வேலைக்குள்ள கூட இந்த வரைக்கும் ஒரு கோல் ரெக்கார்டிங் இல்லை, ஒரு ஆளை பேசினான் உண்டு, ஒரு கோல் ரெக்கார்டிங் இல்லை. என்ன பேசினாங்கன்ற ரெக்கார்டிங் தான் எனக்கு இருக்கு. நான் பேசினாங்க, நான் அப்படி தான் ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக இருந்தேன். நான் அங்கே வேலை செய்த சனம் எனக்கு இப்போ நீங்கள் போய் சாவகச்சேரியில் போய் கேட்டிங்கன்னா தெரியும் என்னை பற்றி என்ன மாதிரி இருந்து. நான் வேலை செய்து 4 மணிக்கு வீட்டை போய்க்கல, ஐயோ ஐயா போறாருன்னு கவலைப்பட வேணும். அப்போ நீங்கள் இவ்வளோ 3 வருஷம் வேலை இருக்கீங்க, இந்த 3 வருஷத்துக்குரிய சம்பளம் பெற்றுத்தரப்படும். சரியா உங்களுக்கு? அதை கூட நான் சுகாதாரத்தில் அமைப்பில் கதை கேட்க உங்களை ஒரு சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ்லையோ ஐசிஆர்சிலையோ ஜாயின் பண்ணி உடனடியாக உங்களை தொடர்ந்து வேலை தந்து உங்களோட இவ்வளோ சம்பளம் தரக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வரேன்னு சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கு. காணும் உங்களுக்கு ஒரு ஆளை எப்பவுமே நாங்கள் அந்த ஹைராக்கின்றதை விளங்கிக் கொள்ளணும்.
ஓ சரி.
ஒரு டிரெக்டராக வாரவர் கஷ்டப்படிச்சு தான் டிரெக்டராக வார, அதுக்குள்ள டாக்டராக வாரவர் படிச்சு, அதுக்கப்புறம் நர்ஸாக வாரவர் கஷ்டப்பட்டு படிச்சு தானே வரையணும். அப்போ உங்களுக்கு கீழேயும் ஒரு ஸ்டாஃப் இருப்பினும் அப்போ நீங்கள் அந்த ஹைராக்கியை ஒரு நாளை மீறி வாக்குவாதங்கள் எங்கேயாவது ஒரு வீடியோ காட்டுங்க, நான் எனக்கு மேலே உள்ள ஹைராக்கியை பிள்ளையாக வச்ச மாதிரி ஒரு வீடியோ ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் காட்டுங்க. நான் மரியாதையாக தான் கேள்வி கேட்டிருக்கேன். கேள்வி கேட்கறது எங்களோட ரைட்ஸ். ஆனால் வாடா போடா அடிப்பேன் கொள்வேன் எல்லாம் கேட்கக்கூடாது. அப்போ அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் உங்கள் சார்பாக இந்தியிலிருந்து வரக்கூடாது. முதல் கம்ப்ளைண்ட் பற்றி எனக்கு கவலை இல்லை. உங்கள் சார்பாக இப்படி ஒரு ஸ்டாஃபரால் வந்தவர் டாக்டரை மதிக்கலை, நர்ஸை மதிக்கலை, கத்தினா அப்படி ஒரு கம்ப்ளைண்டும் வரக்கூடாது. உங்கள் சம்பந்தமான எந்த கம்ப்ளைண்டும் வரக்கூடாது. நீங்கள் அமைதியாக இருங்க. பாராளுமன்ற காய்ச்சா பிறகு உடனடி தீர்வும் பெற்றுத்தரப்படும், நீண்ட கால தீர்வும் பெற்றுத்தரப்படும். சரிதானே? ரைட். நான் அதை சொன்னால் செய்வேன்.
அது மட்டும் நாங்க வேலைக்கு
ஓ, 17ஆம் தேதி பாராளுமன்றத்தில் கதைப்பேன். அப்போ நான் இது வந்து அவசர பிரச்சனை தானே அம்மா, கன பேருக்கு சாப்பாடு பிரச்சனை தானே. அதால பாராளுமன்ற செக்ஷன் 32 நினைக்கிறேன், அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் புத்தகத்திலே கிடக்குது. அவசர பிரச்சனையை வந்து உடனடியாக கதைக்கலாம். இப்போ ரெண்டு பிரச்சனை இங்கே அவசரம். ஒன்று, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நேரங்களில் வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கணும், அவைக்கும் ஒரு சாப்பாடு வருமானம் இல்லை. தட்டது ஏற்கனவே நீங்கள் நல்லா பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த நேரம் வேலையை நிப்பாட்டி விட்டால் ஒன்றுமே இல்லை. அப்போ உடனடியாக வேலையை கொடுக்குற சம்பந்தமாக கதைப்போம். ரெண்டாவது, உங்களுக்கு நிரந்தர தீர்வு சம்பந்தமாக கதைப்போம். அது சம்பந்தம் நான் செய்து தரலாம். எந்த உயிர் இருக்கும் வரைக்கும் எனக்கு கீழே இருக்கிறார்கள் ஒரு நாளுமே நான் துரோகம் செய்ய மாட்டேன். அது என்னுடைய அரசியல் வரலாறு, இந்த வரலாறு அரசியல் வரலாறாக மாறிக்கொண்டிருக்கு. அதால் நான் உங்களுக்கு வேர்ட் தந்தா நீங்கள் இவ்வளவு பேருமே வேண்டாம் விடுங்க டாக்டர்ன்றா மட்டும்தான் விடுவேன். இல்லாமல் நீங்கள் தார அவ்வளோ லெட்டரும் அவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் அங்கே போகும். பாராளுமன்றத்துக்கு இவ்வளோ பெருந்தொகையான ஒரு முறைப்பாடுகள் போய்க்கு இல்லையம்மா, பாராளுமன்றம் எடுத்து தான் ஆகும். சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து இடமாற்றப்படுவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சரிதானே? ரைட். உங்களுக்கு ஓவர்சி
நாங்க வருவோம்.
ஓ இல்லை ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்க. சுய தொழில் இப்போ கவர்மெண்ட் சர்வீஸில் வேலை செய்தோ இல்லாட்டி ஒரு தனியாக கடை நடத்தியோமா ஸ்ரீலங்காவில் வாழ இயலாது. உங்களை படி நான் ஒரு டாக்டராக இருந்து கொண்டும் இந்த பேசிக் சம்பளம் 1.54 ஓட்டியோட சேர்த்து 2.26 ஏதோ வந்திருந்த கடைசி நேரம். அப்போ அந்த 2.26 சம்பளத்தில் 1.30 லோன் போகும். அப்போ அந்த அரசாங்க சம்பளம்ன்றது நாங்கள் ஒரு சந்தோஷத்துக்கு வச்சிருக்கிறதா. ஓ, அதால நீங்கள் என்னென்றால் நீங்கள் உங்களுடைய சுய தொழில் அதுக்காண்டி கோழியெல்லாம் விற்று உழைச்சி வீடு கட்ட இயலாது. அதை வடிவ விளங்கிக் கொள்ளும். ஏதாவது ஒரு செய்து உங்களுக்கு நான் அந்த ஃபேஸ்புக்கில் போட்டு பார்த்துருப்பீங்க, அந்த லேதர் பர்சன்றது கிட்டத்தட்ட 20,000 ரூபா விற்கலாம். அப்போ நீங்கள் அதை நீங்கள் ஒரு 10,000 ரூபா விற்றா கூட லாபம் தானே. ஸோ அப்படியான விஷயங்களை நான் முதலும் செய்வேன். அதை நாங்கள் வெளிநாட்டில் எத்தனையோ பேர் சொல்லி நான் கால் பண்ணி தங்கண்ட கடைகளுக்கு அனுப்புவோம், அங்கே வச்சு விற்று தாரம்னு சொல்லி. ஸோ வெளிநாட்டுக்காரர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னா அங்கே அந்த கடைகளுக்கு பல்காக அனுப்புவோம். ஹேண்ட்மேட் திங்ஸுக்கு வந்து அதாவது வந்து கையால் செய்யப்படுற பணிகளுக்கு வந்து அங்கே இது கூட எல்லாத்தையும் அப்படி தான் யோசிக்கணும். டொலரில் தான் உழைக்கணும், மிஞ்சது ருபீஸில் உழைச்சி சரி வராது. நான் டொலரில் தான் உழைச்சேன் நான் இவ்வளோ காலம். ஆனால் ஒருத்தருக்கும் தெரியாது. நான் டாக்டராக 8 மணிலேருந்து 4 மணி வேலை 4 மணிக்கு நான் வீட்டை போயிடுவேன். பிள்ளையும் பார்த்துக்கொண்டு நான் இந்த பாட்டில் உழைச்சேன்னா அது என்னுடைய தொழில். அதை நான் உங்களுக்கு எல்லாருக்குமே பழக்கி தரலாம். அது சம்மந்தமாக ப்ராஜெக்ட்டும் செய்யலாம். சரிதானே? சரி. அப்போ நீங்கள் ப்ரைவேட்டில் போய் வேலை ரெண்டாலும் வேலை செய்யலாமா? ஒரு நாளுமே ஒரு தொழிலை நம்பி இருக்காதுங்க. ஒரு தொழில் வெளிநாட்டில் வெள்ளக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் இன்றைக்கு அது பிறகு அடுத்த தொழிலுக்கு போயிடுவாங்க. அது பிறகு அது சண்டை பிடிச்சி அடுத்த தொழிலுக்கு போயிடுவாங்க. இப்போ 4-5 தொழில் பழகி இருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். நான் உங்களுக்கு எல்லாருக்குமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த 5 வருஷத்தில் செய்தாரேன். சரிதானே? சரி, வேறு என்ன? ரைட், நன்றியா. நீங்கள் வந்ததுக்கு நன்றி. நீங்கள் வீட்டை போகலாம். 17ஆம் தேதி காலம் வரும் வரைக்கும். ஓ, அதை gowshalya லோயர் சைன் வைப்பா. நீங்கள் அதுக்கு மேலே சைன் பண்ணி விடுங்க.
சைன் வைக்கல.
ஏன்
உங்களோட நிக்கிறபடியே வைக்கலாம். உங்களோட நிக்கிறபடியே வைக்கலாம்.
அப்படியே என்றால் அந்த அந்த ஃபார்ம் என்னோட இருக்கட்டும். அந்த லெட்டர் அந்த பிறகு நாங்கள் சைன் பண்ணுவோம். இந்த கொஞ்சம் இருக்குதானே, அதை காணும். ஓ, அந்த இது அந்த கம்ப்ளைண்ட்ஸோட இருக்கட்டும். ஜேபி சைன் வைக்கிறது சட்ட ரீதியாக செல்லுமா இல்லையான்னு பார்க்கறதுக்கு. நீங்களா நான் இந்த லெட்டர் கொடுக்கலன்னா பிரச்சனை இல்லை. சரிதானே? Right, okay, thank you. நான் அந்த லெட்டரை புறம்பா வைக்கிறேன், மற்ற லெட்டரை புறம்பா வைக்கிறேன். சரிதானே? நன்றி. ஓகே.